வணக்கம் எல்லாத்துக்கும். என் பேர் Nithin Vijay. நான் ஆட்டையாம்பதி பொள்ளாச்சி பக்கத்துலேருந்து வரேன். நான் வந்து Kandasamy matric higher secondary school கணபதிபாளையத்தில் படிக்கிறேன். எங்கள் டீச்சர்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. நான் 10th 500க்கு 493 எடுத்திருக்கேன். இந்த மார்க் ஸ்கோர் பண்ணதுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ், பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ் எல்லாத்துக்கும் thanks சொல்கிறேன். அப்புறம் எங்கள் பிரின்ஸிபல் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தார். அப்புறம் எங்களோட மேக்ஸ் டீச்சர், சயின்ஸ் டீச்சர்லாம் கான்செப்ட்ஸ் எல்லாம் நல்லா புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் லாங்குவேஜ் டீச்சர்ஸ், அப்புறம் சோஷியல் சயின்ஸ் டீச்சர்லாம் எப்படியும் ப்ராக்டிக்கல் லேர்னிங் அந்த மாதிரி கொடுத்தாங்க. அதனால் எங்களுக்கு வந்து லெசன்ஸோட கான்செப்ட்ஸ் எல்லாம் ஈஸியாக புரிஞ்சுது. அதே மாதிரி அதை அப்படியே அப்ளிகேஷனில் யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருந்துச்சு. அதனால் மேக்ஸில் ட்விஸ்டட் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாலும் எங்களால் பதில் சொல்கிற அளவுக்கு எங்களுக்கு க்ரியேட்டிவ் திங்கிங்கை வந்து டெவலப் பண்ணியிருந்தாங்க. இப்போ நான் வந்து ப்ளஸ் ஒனில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுத்திருக்கேன். நான் வந்து ஃப்யூச்சரில் கெமிக்கல் இன்ஜினியரிங் ஆகலான் இருக்கேன். கெமிக்கல் இன்ஜினியர் ஆகலான் இருக்கேன். அதுக்காக நான் வந்து இப்போது ஜேஇ அண்டு ஜேஇ பிட்சாட் அதுக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன்.
என் பேர் வந்து அருண் பிரகாஷுங்க. அப்பா பேர் கோவிந்தராஜ். அது ஒய்ஃபு கிருஷ்ணபிரியா. எனக்கு ஒரு பையன், ஒரு பொண்ணு. அவங்க எல்லாருமே கந்தசாமி ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. நான் வந்து பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்ருக்கேன். லோக்கலில் பண்ணிகிட்ருக்கேங்க. நான் 16 வீடுங்க, கோலவர் ஏரிப்பட்டியில் தான் சாமி கும்பிட்றோம். வணக்கம். நல்லா சிறப்பாக நடத்துகிறாங்க. இந்த நிகழ்ச்சியும் ரொம்ப நல்லாயிருக்கு. குழந்தைகளுக்கும் மேலும் மேலும் ஒரு ஊக்குவிப்பு மாதிரி இருக்குது. இந்த ஊக்குவிப்பு மேலும் நம்ம சங்கத்துலேருந்து பணம் வேணும். நம்மளால் முடிஞ்சது நம்மளும் உதவி பண்ணணும். நானும் செய்வேன், நாளைக்கு என் பையனும் செய்யணும்னு சொல்லி தான் இது வரும்போது இங்கே வந்து ஓ நம்ம மக்கள் வந்து இப்படி இருக்கிறாங்க, இவங்களுக்காக நாளைக்கு நம்மளும் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரணும். இதுக்காக வேண்டி தான் நம்மளும் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு ஒரு நம்மளுடைய குழந்தைகளுக்கு இது ஒரு விதையாக போட்டிருக்கோம். நல்லபடியாக நல்ல விருட்சமாக சூப்பராக வரணும். வாழ்த்துறேன், வணங்குறேன், நன்றி.
என் பேர் கிருஷ்ணபிரியா. பையன் கந்தசாமி ஸ்கூலில் படிக்கிறான். நாங்கள் ஆட்டையாம்பதியிலேருந்து வந்திருக்கோம். இப்போ பரவாயில்ல, இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நடத்துறது ரொம்ப ஹாப்பி. நம்ம தலைமை சங்கத்தில் இந்த அளவுக்கு பண்ணுறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு இந்த இயர் தான் தெரியும் ஆக்சுவலாக. அப்போது இது கலந்துக்கிட்டதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வந்து பார்த்தா இவ்வளோ குழந்தைங்க இருக்கையில் உண்மையாலுமே பரவாயில்ல, இவ்வளோ ஆளும் இருக்காங்க அப்படின்னு தோணுது. இது மாதிரி நிறையா நீங்கள் சிறப்பாக நடத்தி கொண்டு போகணுங்கிறது என்னோட ஆசை. எங்களால் முடிஞ்சது நாங்களும் செய்வோம் பின்னாடி.